வேற ஒன்றும் இல்லை, இந்த கையை இப்படி திறக்க சொல்லிட்டு இந்த விரலுக்கு, இந்த விரல் சூரிய விரல் சொன்னாங்களா, இதில் ஏதாச்சும் ஒரு புள்ளி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க அப்பாவுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? உடனே பார்க்குறாரு. ஓகேங்களா?
<laughs>
ஆ அப்போ இந்த இந்த ஜா இந்த விரலில் ஒரு புள்ளி வருது அப்படின்னா வேலையில், ஏன்னா சனி விரல் இது இல்லைங்களா, இந்த விரலில் புள்ளி வரப்போகுதுன்னா குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை, இல்லைன்னா ஜாதகருக்கு அவமான உணர்வுகள் வரலாம்.
ம். ம்.
இந்த விரலில் புள்ளி வருதுன்னா ஏதோ காதல் பிரச்சனையோ அல்லது சொல் படிக்கிறதுல பிரச்சனையோ சொத்து பிரச்சனையோ இருக்குன்னு அர்த்தம். இந்த விரலில் பிரச்சனை தான் திருமண வாழ்க்கை பிரச்சனை. அப்போ இதுக்கு கீழே ஒரு லைன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து சூரிய விரலா, சூரிய விரலுக்கு நேராக ஒரு கீழே லைன் வந்து அதுவே சூரிய ரேகை.
ம். ம்.
அப்போ சூரிய ரேகை ஒருத்தருக்கு இருந்தால் அவர் அரசு உத்தியோகமோ சொந்த தொழிலோ பார்ப்பார். அம் அப்பாவால் யூஸு பெருசாக இருக்காது. அப்போ ஜாதகத்தில் சூரியன் பவரானா என்ன பலன்னு சொல்கிறோமோ அதை விரலை வச்சு சொல்லிடலாம். அப்போ இந்த ஜா இந்த விரலை பார்த்துட்டு ஜாதகத்தை பார்த்தோம்னா ரெண்டும் ஒன்றாவே இருக்கும்.
ம்.
அப்போ வேற ஒன்றும் இல்லை, இந்த விரலுக்கு கீழே கோடு இருந்தால் அது சூரிய ரேகை, இந்த விரலுக்கு கீழே ச இருந்தால் சனி ரேகை. சனி ரேகை இங்கேருந்து ஆரம்பித்து இந்த நடு விரல் வரைக்கும் அப்படியே கூட வரும். இது நேராக வந்துட்டால் அவருடைய வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துருவார்.
நிம்மதியான வாழ்க்கை.
இது பாதியில் தான் ஆரம்பிக்குது, பாதிலையும் ஆரம்பித்து வாக்கியா வெட்டின மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி இழுத்துக்கிட்டு ஓடுதுன்னா அவருடைய வாழ்க்கை போக்குமாக்கா போகும்.
நெறைய தடங்கல் இருக்கும். ம்.
பாதி வரைக்கும் ஒன்றுமே இல்லை, பாதிக்கு மேலே நேராக போகுதுன்னா அவருடைய வாழ்க்கை ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே தான் உருப்பிடுவார் அப்படின்னு அர்த்தம்.